அப்போ ட்ரையாங்கிள்ல செவ்வாய் சனி காம்பினேஷன் வந்தாலும் எர்த்துக்வைக் வரும், சனி நீசமானாலும் எர்த்துக்வைக் வரும். இதை வச்சு நம்ம சனி பெயர்ச்சியின் முடிவுக்கு வந்துட வேண்டாம். இந்த ஒரு ராசி மண்டலத்துக்குள்ள இத்தனை கிரகங்கள் ஒன்று சேரும் பொழுது அதுக்கு பேரு கிரக இறுக்கம்னு பேரு. எந்த கிரகமும் வேலை செய்யாது. செவ்வாயினுடைய நகர்வை வச்சு தான் அவருடைய சூழல் மாறுபடும். ஆனா என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக அது ஒரு அரசியலில் ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைமை மிக்க ஒரு பதவிக்கு வரக்கூடிய ஜாதகம். இன்னைக்கு அவருடைய வளர்ச்சி என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். அது இவருடைய ஆளுமைக்கு வந்த பிறகு இருக்கு. அப்ப அது ஒரு ஆளுமை மிக்க ஜாதகம். அந்த பெயரே ஆளுமை மிக்க பெயர். உலக அளவில் நிறைய அரசியல் தலைவர்களுடைய மாற்றம், புதிய அரசியல் தலைவர்கள் வருகை, இதெல்லாம் வரும். புதிய அரசியல் சூழல் எல்லாமே ஏற்படும் உலகத்துக்கே. அரசாங்க மாற்றம் நிச்சயம் தரும். இதுவரை யார் பதவியில் இல்லையோ அவர்களுக்கு பதவியை கொடுக்கும். இதுவரை யார் பதவியில் இல்லையோ அவர்களுக்கு பதவியை கொடுக்கும். இதுவரை யார் பதவியில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு பாதிப்பை தரும்.
என்னோட கேள்வி என்னன்னா, ஒரு astrologer தன்னோட ஜாதகத்தை பார்ப்பாரா?
இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனியை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு எளிய பரிகாரங்கள் நிறைய இருக்கு.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு.
பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். இன்றைக்கு நம்முடைய அரங்கத்திற்கு சிறப்பு விருந்தினராக பிரபல ஜோதிட வல்லுநர் pandit vijay அவர்கள் வந்திருக்கிறார். அவரோடு இணைந்து தான் பேச இருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கங்க ஐயா. வணக்கங்க ஐயா.
ஸோ இன்னைக்கு நம்ம டீமும் இன்னைக்கு உங்க கூட பேச போறாங்க.
சரிங்க.
ஓகே, ஸோ டீம் வந்து லாஸ்ட் டைம் வந்து நிறைய கேள்விகள்லாம் கேட்டாங்க.
சரிங்க.
அந்த கேள்விகளுக்கு நீங்க கொடுத்த பதில்களை பார்த்து நிறைய பேர் வந்து ரொம்ப ஆச்சரியமா எப்படி இதெல்லாம் சொன்னாரு, ஏதாவது இதெல்லாம் முன்னாடியே கேட்டு ரெடி பண்ணீங்களா அப்படின்லாம் கூட நிறைய பேர் சந்தேகங்கள் கேட்டாங்க.
சரிங்க.
இன்னும் நிறைய பேர் உங்களுடைய உங்களை எப்படி ரீச் அவுட் பண்றது அப்படின்லாம் சொல்லி கேட்டாங்க.
சரி.
ஸோ அதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி பொதுவாக இந்த ஜோதிடர்கள் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அந்த ஒரு லுக் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல சார், பாடி லாங்குவேஜ் அப்படிங்கிறது ஒன்று, அந்த how they present தெம்செல்ஃப்ஸ்ங்கிறது பொதுவாக ஒரு அங்கவஸ்திரம், ஒரு பட்டு வேஷ்டி சட்டை, இல்லை ஒரு வித்தியாசமான ஒரு அலங்காரம், நகைகள் அப்படின்லாம் போட்டுக்கிறாங்க.
சரிங்க.
நீங்க என்னன்னா கேஷுவலா ஏதோ டிஷர்ட்ல வாக்கிங் போயிட்டு அப்படியே வந்த மாதிரி வந்திருக்கீங்க. இது என்ன, இது உங்களோட அட்டையரே எப்படி இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா எப்படி?
இல்லைங்கய்யா, அது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை.
ஜோதிடத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
ம்
இது சயின்ஸ். இது இது அஸ்ட்ரால astrology ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சயின்ஸ். இறைநிலைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சயின்ஸ், பிரபஞ்சத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தோட சயின்ஸ் இது. இது இந்த மாதிரி உடை அணிஞ்சு தான் சொல்லணும்னு அப்படி சாஸ்திரம் சொல்லலை. இப்போ உதாரணமாக நம்ம செல்வி ஐயா அவர் என்ன காவி ஜிப்பாவை போட்டுட்டு இருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் சூப்பர் ஸ்டார் அவர் தான் astrology யில்.
ஆஃப்கோர்ஸ்.
அவரை மாதிரி பிரபலமானவங்க யாரும் கிடையாது. ஆதித்ய குருஜி ஐயா காவி ட்ரெஸ்லாம் போட மாட்டார், கேஷுவலாக கலர் ட்ரெஸ் தான் போட்டு வருவார். என்னுடைய குருநாதர்கள் எல்லாரும் இப்படித்தான் இருந்திருக்காங்க. ஒரு குருநாதர் ஒரு ஸ்பிரிச்சுவல் குருநாதர். அவர் வந்து பெர்த் பிறந்ததுலேருந்தே அவருக்கு ஆன்மீகம், மந்திரம், இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் சம்பந்தமான விஷயத்தில் அவர் காவி ட்ரெஸ் போட்டிருந்தார். மற்ற யாரும் அந்த மாதிரிலாம் யாரும் போடலை. ஜோதிடத்துக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஒன்று போனோம்னா இதெல்லாம் விட்டுட்டு அந்த நிலைக்கு போகணும். இது இது சகஜ வாழ்க்கை. சக மனிதர்களோட பழகும் பொழுது நம்ம அது ஒரு தனியாக ஒரு அடையாளப்படுத்திக்க கொள்ள வேணான்னு தான் நான் போடுறதில்ல. மற்றபடி நான் ஒரு நேரம் ரிஷிகேஷ் போகிறதுக்காக நான் காவி ட்ரெஸ் போட்டிருந்தேன். ஒரு ஒன் இயர் விரதம் மாதிரி இருந்தேன். போக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது, போகலை. மற்றபடி ஆன்மீகத்துக்கும் இந்த உடைக்கும் ஜோதிடத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை.
ஓகே. ஸோ சமீபத்தில் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு ஆன்மீக நிகழ்வு அல்லது ஜோதிடர்கள் எல்லோருமே பரபரப்பாக பேசினதுங்கிறது வந்து இந்த சனி பெயர்ச்சி பற்றி சார்.
ஆமாங்கய்யா.
இந்த சனி பெயர்ச்சிங்கிறது வந்து ஆக்சுவலி இதுதான் சனி பெயர்ச்சின்னும் இல்லை இது சனி பெயர்ச்சியே கிடையாதுன்னும் இரண்டு விதமான கருத்துக்கள் இருந்ததை பார்த்தோம். நீங்க உங்களுடைய பார்வையில இந்த நடந்த சனி பெயர்ச்சியை எப்படி பாக்குறீங்க? இதை சனி பெயர்ச்சின்னு கவுண்ட் பண்றீங்களா இல்லை இது சனி பெயர்ச்சியில வராதா?
என்னை பொறுத்தவரை இது வந்து குறைஞ்ச ஒரு ஆறு மாதம் போனால் தான் அதை உறுதியாக சொல்ல முடியும்.
ஓகே.
இது ஆச்சா ஆகலையாங்கிறத அனுபவிச்சு தான் சொல்ல முடியும்.
ஆஹா.
இப்போ ஏசி குளிரூட்டப்பட்ட அறைன்னு சொல்கிறாங்க, நான் வெளியில் நிற்கிறேன், உள்ளே இருக்கிற உங்களுக்கு தான் அதனுடைய அனுபவம் தெரியும். இப்போ நான் உள்ளே வந்தால் மட்டும்தான் அது குளிரூட்டப்பட்ட அறைன்னா என்னங்கிறத நான் உணர்ந்து சொல்ல முடியும். இந்த வாக்கியமாக திருக்கணிதமாக ரெண்டுமே முக்கியம். சில ஜாதகங்களுக்கு திருக்கணிதம் கரெக்டாக இருக்கும், சில ஜாதகங்களுக்கு வாக்கியம் போட்டால் கரெக்டாக வரும், சில ஜாதகங்களுக்கு லக்கணமே மாறுபடும். அப்போ லக்னம் மாறுபடும் பொழுது அவங்களுடைய குடும்ப உறுப்பினருடைய பேரை கேட்டு லக்னத்தை நகர்த்திக்கிறோம், லக்னத்தை நகர்த்திக்கிறோம்.
ம்
இப்போ உதாரணமாக சொல்கிறோம்னா ஒரு தனுசு லக்கண ஜாதகமா விருச்சிக லக்கணமானு குழப்பம் வந்துச்சுன்னா அவங்களுடைய தகப்பனாருடைய பெயர் தான் அந்த ஜாதகத்தை முடிவு பண்ணும்.
எப்படி முடிவு பண்ணுவீங்க?
இப்போ தனுசு லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சூரியன், விருச்சிக லக்கணத்துக்கு ஒன்பது கூடியவர் சந்திரன்.
ம்
இப்போ தனுசுவா விருச்சிகமான ஒரு குழப்பம் வந்துடும் வாக்கியத்துல.
ம்
அப்போ ஒண்ணு சந்திரனுடைய ஆதிக்கம் வரணும் அல்லது சூரியனுடைய ஆதிக்கம் வரணும். எந்த ஆதிக்கம் வருதோ அப்போ லக்னத்தை நகர்த்திக்கிற வேண்டியதுதான்.
ஓகே.
அதனால அந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நான் திருக்கணிதமா வாக்கியமா இது ரெண்டுல எது நன்மை எது உயர்ந்ததுலாம் நான் சொல்ல மாட்டேன். வலது கண்ணு பெருசா இடது கண்ணு பெருசாலாம் சொல்ல மாட்டேன். இது உள்ள போய் ஒரு குறிப்பிட்ட ஒரு அஞ்சாறு மாசம் கழிச்சு தான் இது உண்மையிலே பெயர்ச்சி ஆச்சா, இது ஆகலையா, இந்த பிரபஞ்சத்துக்கு என்ன மாற்றத்தை கொடுத்துருக்குங்கிறத வச்சு தான் சொல்ல முடியும்.
ஸோ
இந்த சமீபத்தில் நடந்த நிலநடுக்கத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. எர்த்துக்குவேக் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பார்வையில் எந்த கிரகம் இல்லாட்டியும் எர்த்துக்குவேக் வரும். செவ்வாய் நீச்சமானாலும் எர்த்துக்குவேக் வரும். செவ்வாய் பூமிகாரகன்னு பேரு. செவ்வாய் தான் மலைக்கு அதிபதி. சூரியனையும் மலைக்கு நான் பயன்படுத்துறேன். அப்போ அந்த மலைகள் சார்ந்த பகுதி அந்த செவ்வாய் வந்து ட்ரையாங்கிள்ல அதனுடைய ட்ரையாங்கிள்ல கும்ப வீடு வருது. அப்போ கும்ப வீடு வரனால அந்த கும்ப வீடுன்னு சொல்லக்கூடிய இடத்துல அங்கே சனி அன்னைக்கு டிரான்சிட்ல அங்கே தான் இருந்தார். அப்போ ட்ரையாங்கிள்ல செவ்வாய் சனி காம்பினேஷன் வந்தாலும் எர்த்துக்வைக் வரும், சனி நீசமானாலும் எர்த்துக்வைக் வரும்.
ம்
இதை வச்சு நம்ம சனி பெயர்ச்சியின் முடிவுக்கு வந்துட வேண்டாம். இன்னொன்று, கடல் வீடுன்னு சொல்லக்கூடிய மீன வீட்டில் இப்போ கோச்சாரத்தில் ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி மூணு இருபத்தி நாலு எல்லா கிரகங்களும் ஒன்று சேருது. ரெண்டாயிரம் காலகட்டங்களில் அந்த ஆறு கிரகங்கள் ஒன்று சேர்ந்த மாதிரி சேருது. இது ஒரு பேரழிவுக்கும் ஒரு பிரச்சனைகளையும் உண்டாக்கக்கூடிய ஒரு கிரக இறுக்கம்னு அதுக்கு பேர். இப்போ ஒரு அறைக்குள்ள கூட ஒரே அறைக்குள்ள ஒரு ஏழு எட்டு பேர், லிமிடேஷன் ரெண்டு பேர், ஒரு பத்து பேர் ஒரு அறைக்குள்ள போனாங்கன்னா என்ன ஆகும்? அந்த பிரீத்திங் ப்ராப்ளம் வரும்.
கரெக்ட், சஃபகேட் ஆகும்.
இந்த ஒரு ராசி மண்டலத்துக்குள்ள இத்தனை கிரகங்கள் ஒன்று சேரும் பொழுது அதுக்கு பேரு கிரக இறுக்கம்னு பேரு. எந்த கிரகமும் வேலை செய்யாது.
ஓகே.
இதனுடைய செயல்பாடு என்ன ஆகும்னா, இப்போ ஒரு இந்த அறைக்குள்ளக்க நம்ம ஒரு நூறு பேர் இருந்தா என்ன ஆகும்? மூச்சு திணறல் ஆகும், யாருக்கா உடல் சௌகரியம் இல்லாம போகும்.
ம்
இதுக்கு வந்து அந்த கிரகம் இருக்கும், எந்த கிரகமும் வேலை செய்யாது.
பொதுவா ஜாதகத்திலே பாத்தீங்கன்னா அந்த கட்டங்கள்ல ஒரே கட்டத்துக்குள்ளார நிறைய கிரகங்கள் இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகத்தை கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதுவும் இதோட ரிலேட் பண்ணிக்கலாமா?
இல்ல காம்ப்ளிகேட்டட்னு சொல்ல முடியாது, அவங்க சொல்றவங்களுடைய மனநிலையை பொறுத்தது.
ஓகே
ஒவ்வொரு கிரக சேர்க்கையா டக்கு டக்கு சே கேட்டு சேர்த்து சேர்த்து சொல்ல வேண்டியதுதான்.
ஓகே.
இப்போ ஒரு சந்திரன் போய் செவ்வாய் தொட்டா இதுக்கு என்ன காம்பினேஷன், செவ்வாய் போய் ராகுவை தொட்டா என்ன காம்பினேஷன், ராகுக்கு அடுத்து குரு இருந்தா என்ன காம்பினேஷன், இப்படி அந்த பாவகத்தை இணைச்சு சொல்லணும்.
நான் கேட்கறது ஒரே கட்டத்துக்குள்ளார இரண்டு மூன்று கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அது பொதுவா அப்படியான ஜாதகங்களை வந்து சிக்கலுக்குரிய ஜாதகம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறது சரியான்னு கேட்கிறேன்.
இல்லை, அது தப்பான உங்களுக்கு தப்பான கான்செப்ட்
ஓகே. ஸோ எந்த கிரகம் எதோட காம்பினேஷன் ஆயிருக்குங்கிறது தான் டிசைட் பண்ணுதே தவிர எவ்வளவு பேர் இருக்காங்கிறது இல்லை.
டிசைட் பண்ணுறது. ஆமா, அப்படிலாம் கணக்கு கிடையாது. ஒருத்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பிறந்திருக்காரு.
ம்
அவர் பிறந்தது வந்து ஜனவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஜூலை மாதம் அவர் பிறந்த ஜாதகம். அவர் கோவை மாவட்டத்தினுடைய ஜிபின்னு சொல்லுவாங்க இல்லையா, கவர்மெண்ட் போஸ்ட்லாம் ஆயிரம் அஞ்சு வருஷம் பீரியடில் இருந்திருக்காரு.
ம் ம் ஓகே
அனைத்து இந்திய அண்ணா திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்ட வல்லுநருடைய சங்க தலைவராக இருந்திருக்காரு. அவருக்கு ஆறு கிரகம் ஒன்றா இருக்கு.
ஓகே.
அரசியலில் இருந்திருக்காரு.
ஒரே கட்டத்துக்குள்ளார.
ஒரே கட்டத்துக்குள்ள மகரத்துக்குள்ள அவர் தை மாதம் பிறந்தவர்.
Okay,
நல்ல பதவியில் இருந்திருக்காரு, கட்சி பதவியில் இருந்திருக்காரு. மா அந்த அமைச்சர்களுடைய பெரிய எல்லா மனிதர்களுடைய தொடர்புல இருந்தவர். அவர் ஜாதகம் நல்லா தானே இருக்கு.
great.
அவர் கவர்மெண்ட் போஸ்ட்ல ஆயரா இருந்தவர். அஞ்சு வருஷம் அந்த பத்து வருஷம் ஜிபியா இருந்தவர் கோயம்புத்தூர்ல. பேர் வேண்டாம், இல்லை சொல்றேன், ஏன்னா அவருக்கு சங்கடமாயிரும் இல்லையா.
Okay, correct,
so அந்த அந்த பொசிஷனுக்கு அது இருக்கு. அது உள்ள என்ன காம்பினேஷனுங்கிறத வச்சு தான் முடிவு சொல்ல முடியும்.
கிரேட். ஸோ நம்ம டீம் சில கேள்விகளோட காத்திருக்காங்க. அந்த கேள்விகளை கேட்டுட்டு அப்புறம் நம்ம திரும்ப மறுபடியும் பேசலாம்.
சரிங்க சரிங்க,
ஸோ கிரண் தான் முதல் கேள்வி கேட்க போறாருன்னு நினைக்கிறேன்.
வணக்கங்க
கிரண்.
அதான் இப்போ பரபரப்பா பேசப்பட்டு இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் என்னவாக இருக்கும் என்றுதான். ஏன்னா அவர் வந்து போன முறையே பேசியிருந்தீங்க, நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு, அகில இந்திய அளவில் கூட அவருக்கு வந்து நல்ல வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போதைக்கு ஒரு சின்ன சலசலப்பு ஏற்படுறதுனால அந்த கேள்வி கேட்கிறேன். இப்போ உங்களோட கருத்து என்ன சார்?
ஐயா. இன்னைக்கு அவர் அகில இந்திய லெவலில் தெரிந்த மனிதர் தான். அவர் தெரியாத யாரா இருக்க முடியுமா? அப்படிலாம் கிடையாது. அவருடைய ஜாதகம்னு ஒன்று இருக்கு, சுய ஜாதகம்னு ஒன்று இருக்கு. ஆக்சுவலாக மலைக்கான கிரகம்னு சொல்லக்கூடியது செவ்வாய் சூரியன்.
செவ்வாயும் எடுப்பேன், நான் சூரியனும் எடுப்பேன். அந்த செவ்வாய் வந்து இப்போ கோச்சாரத்தில் நீச்சத்தில் இருக்கு. கடக வீடு, கடக வீடுங்கிற அரசாங்க வீடு. மேசம் ஒன்று, ரிஷபம் ரெண்டு, மிதுனம் ஒன்று, கடகம் நாலு. நாலுங்கிறது உட்கார்ற சீட்டு, நாலுங்கிறது உட்கார்ந்துருக்க பதவி. இதுக்கு சலனங்கள் ஏற்படும், இதுக்கு சலனங்கள் ஏற்படும், ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. சராசரி எல்லா மனிதரையும் போல எல்லா பத்திரிகையில் படிச்சுட்டு எல்லாரும் கேட்குற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க, ஆர்வத்திலையும் கேட்குறீங்க. கிரக சூழ்நிலையில் இருக்கு. அப்படியே ஒரு டிராபேக் ஆனாலும் திருப்பி வரக்கூடிய ஜாதகம் அது. அப்படியே ஒரு மைனஸ் ஆனாலும் திருப்பி மீண்டு வரக்கூடிய ஒரு ஜாதகம் அந்த ஜாதகம். இப்போ சூரியன்கிறது தாமரை, கரெக்டா? சூரியங்கிறது தாமரை, கமலம்னு அதுக்கு பேர். நான் கமலான்னு எடுப்பேன். நிறைய பேர்கள் இருக்குது சூரியனுக்கு. ரவின்னு பேர் இருக்குது, ரவீந்திரன்னு பேர் இருக்குது. ஸோ இந்த சூரியன் வந்து இப்போ கிரக இறுக்கத்தில், கிரக யுத்தத்தில் இருக்குது, மீன வீட்டில் இருக்குது இப்போ பங்குனி மாதம். ஸோ அந்த சூரியனுடைய ந நகர்வும் செவ்வாயினுடைய நகர்வை வச்சு தான் அவருடைய சூழல் மாறுபடும். ஆனால் என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக அது ஒரு அரசியலில் ஒரு ஆளுமை மிக்க, ஒரு தலைமை மிக்க ஒரு பதவிக்கு வரக்கூடிய ஜாதகம். ஆல்ரெடி தலைமை ஆளுமை மிக்க தலைவராக இன்னைக்கு இருக்கார், கரெக்டுங்களா? அந்த இயக்கத்தை பொறுத்தவரை ஒரு காலத்துல பேர் சொல்லும், அதாவது ஒரு வளர்ச்சி நிலை அடையாத ஒரு இயக்கமாகத்தான் இருந்தது. இன்னைக்கு அதனுடைய வளர்ச்சி என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். அது இவருடைய ஆளுமைக்கு வந்த பிறகு இருக்கு. அப்போ அது ஒரு ஆளுமை மிக்க ஜாதகம். அந்த பேரே ஆளுமை மிக்க பெயர், சரியா? அண்ணாமலையார தெரியாம உலகத்துல யாரா இருப்பாங்களா சொல்லுங்க? பேரே ஆளுமை.
செட் பேக் இருந்தா கூட மீண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஐயா, இது எல்லா வாழ்க்கையிலும் இருக்கிறது. எல்லா வாழ்க்கையிலையும் ஏற்றத்தாழ்வுங்கிறது சில சில விஷயங்கள் இருக்கும், ஒரு சர்க்கிள் இருக்கும், சரியா? இது சர்க்கிள் அல்ல, இது வேற ஒரு மாற்றத்துக்கு நிக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இது சர்க்கிள் எடுக்க முடியாது, சரிங்களா?
ஆஹ் இன்னும் ஒரு வருடத்துல தேர்தல் வரவிருக்கு. ஆஹ் ஆட்சி மாற்றத்துக்காக ஏதாவது வாய்ப்பு இருக்கா? ஏதாவது அறிகுறி தெரியுதா?
ஐயா, இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலை, அன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் தேதி வரணும், அன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டணி அமைவு, இதெல்லாம் வச்சு தான் நம்ம உறுதியாக சொல்ல முடியும். தனிப்பட்ட நம்ம இதை வச்சு சொல்ல முடியாது. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்படி astrology யில் இல்லை. அந்த தே அந்த தேர்தல் தேதி, அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கூட்டணி அமைவு, யாருடைய ஜாதகம் அன்னைக்கு வலிமையான சூழலில் இருக்குங்கிறத வச்சு தான் நம்ம முடிவெடுக்க முடியும்.
இதே மாதிரி அடுத்த வருடம் இதே தேதி பேசினா ஓரளவுக்கு உங்களுக்கு
எந்த எந்த அலைன்ஸ் நிற்கிறாங்க, யாரோட யாரோட சேர்றாங்க, இதை வச்சு முண்டைன் astrology யும் அதனுடைய லீடர்ஸுடைய பேரே போதும். அந்த கூட்டணிக்கு யார் தலைமை தாங்கிறார்களோ, எந்த அணியோ, அவங்களுடைய பேரை வச்சே சொல்லலாம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்க இந்த அணி தலைவர்கள் அப்படின்னு பெயர் சொன்னதுனால கேட்கிறேன். இப்போ நம்ம கடந்த முறையுமே பேசணும், மோடி அவர்களை பத்தி, நம்ம பாரத பிரதமரை பத்தி பேசணும். ஸோ இப்போ இந்த அலையன்ஸ் வந்து இவங்க நேஷனலி வந்து என்டிஏ அப்படிங்கிறாங்க.
ஆமாங்க,
என்டிஏ, நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ், தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறாங்க. இந்த என்டிஏங்கிறது மற்ற மாநிலங்கள் எல்லாம் வெற்றிகரமா அமைஞ்சிருக்கு. ஓகே, ஏன் நான் இந்த கேள்வி கேட்கிறேன்னா, அஃப்கோர்ஸ் உங்களுடைய நீங்களே பல இடங்கள்ல சொல்லியிருக்கீங்க, உங்களோட முதல் வைரல் பேட்டியே வந்து ஒரு மொபைல் நம்பரை வச்சு நீங்க ஆரம்பிச்சீங்க.
ஆமாங்க, ஆமாங்க,
அப்புறம் ஆதார் கார்டு, உட்கார்ந்து இருக்கக்கூடிய சீட்டுன்னு மற்றவர்கள் யூகிக்காத விதங்கள்ல உங்களுடைய பலன்களை ஜாதகத்தை நீங்க கணிக்கிறதா உங்களோட ஸ்பெஷாலிட்டியே. இந்த என்டிஏங்கிற பேர், இந்த எழுத்துக்களுக்கும் இந்த கூட்டணியினுடைய மற்ற மாநில வெற்றிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா சார்?
ஐயா, தேசம்ங்கிறது நாலாம் இடம் தான் தேசம்.
ம் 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 ம்
தாய்நாடு, தாய் பூமி அப்படிங்கிறது நாலாம் இடம். உலகத்தில் மொழியை கற்றுக் கொடுப்பவள் தாய்.
ம்
அதனால எல்லா மொழியும் தாய்மொழின்னு சொன்னோம்.
ம் கண்டிப்பா.
அம்மா தானே உங்களுக்கு மொழியை கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ நாலாம் தேசம் அப்படின்னா நாலாம் இடம்.
ம்
இந்த நாலாம் அதிபதி அப்படிங்கிற நாலுங்கிறது தேசம், சரிங்களா?
ம்
இந்த அலைன்ஸ் அப்படின்னு கூட்டணி அப்படிங்கிறதுக்கான தேசத்துக்கான கிரகம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய், சந்திரன், இது ரெண்டு பேரும் எடுக்கணும்.
ம் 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 ம்
கூட்டணிக்கான கிரகம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன்.
ம்
பொதுவாக புதன் வந்து கேரக்டரை மாற்றிக்கிட்டே இருக்கும்.
ம்
இப்போ ஒரு கூட்டணிங்கிறது ஒரு நிலையானது அல்லன்னு அர்த்தம்.
ஓகே
அது புதன் ரெட்டத்தன்மை, இங்கிட்டும் போகும் அங்கிட்டும் போகும்.
ஓகே.
அப்போ அது மாறிக்கிட்டே இருக்கும், சரியா? அப்போ தேசிய ஜனநாயகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சனிதான் ஜனநாயகம், சனிதான் சுதந்திரம்.
ம் ம்
சனி யார்? தனி தனித்து செயல்படக்கூடியது.
ம்
அப்போ சனி, சந்திரன், புதன், அங்க சூரியனுடைய சூரியனையும் சேர்த்துக்கிறணும். ஸோ இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வெற்றியான ஒரு கூட்டணி தான்.
ம்
இது ஒரு வெற்றியான கூட்டணி தான். இங்க எப்படி அமையுதுங்கிறத பொறுத்து தான் சொல்ல முடியும். இப்ப கோச்சாரத்துல புதன் என்னவா இருக்காரு? நீச்சத்துல இருக்காரு.
ம்
அப்ப இன்னும் கூட்டணி முடிவாகல. இப்ப புதன் எங்க இருக்காரு? இப்ப வந்து இப்ப என்ன மாசம்? இப்ப உங்களுக்கு ஏப்ரல் மாசம், இன்னைக்கு ஒன்பதாம் தேதி இன்னைக்கு நம்ம எடுக்கிற நாள்.
ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
ஸோ இன்னைக்கு புதன் என்னவா இருக்காரு? நீச்சத்துல இருக்காரு. அப்போ அந்த புதன் உடைய நகர்வை வச்சுதான் இந்த அதுதான் இணைந்து செயல்படுதல்ங்கிறது.
புரியுது.
கூட்டணி அப்படின்னாலே புதன் தான்.
ம்
புதன் தான் இணைந்த கைகள். ஸோ புதனுடைய அலையன்ஸ் வச்சுதான் சொல்ல முடியும். இப்போ புதன் உங்களுக்கு எதுவும் முடிவாக முடியாத சூழ்நிலையில இருக்கு. ஆனா இந்த கூட்டணி வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறது ஒரு வெற்றியான ஒரு கூட்டணி தான், வெற்றியான கூட்டணி தான்.
ம்
இது கண்டினியூட்டியை பொறுத்து இருக்கு. இந்த அலையன்ஸ் மாறுபடும் பொழுது பிரச்சனை வரும்.
சார், இப்போ மார்ச் இந்த மே மாசத்துல சனி மற்றும் அந்த ராகுவுடைய மாற்றங்கள் வந்து இந்தியாவுடைய ஸ்திரத்தன்மையை வந்து இன்னும் அதிகப்படுத்தும் உலக லெவல்ல அப்படிலாம் சொல்லப்படுது. ஸோ இந்த ராசி மாற்றங்களுக்கு கூட இதெல்லாம் வந்து கணிக்க முடியுமா இந்த ராசி மாற்றங்களை வச்சு?
ராசி மண்டலங்களை வச்சு கணிக்கலாம். இப்ப சனி ராகு கிராஸ் ஆக போகுது.
ம்.
சனி ராகு கிராஸ் ஆயிருச்சுன்னா உங்களுக்கு மே பதினாறுக்கு அப்புறம் அந்த சனி அதுக்கு முன்னாடியே கிராஸ் ஆயிருது. கிராஸ் ஆயிடுச்சு. சனி ராகு கிராஸ் ஆகும் பொழுது நிறைய மாற்றல்கள், அரசாங்க மாற்றம், அரசியல் மாற்றம், நிர்வாக மாற்றம், தொழில் மாற்றம், நிறைய விஷயங்கள் அது சேஞ்ச் பண்ணும். இப்ப சனி கும்பத்துல இருந்து மீனத்துக்குள்ள போ போயிட்டாரா போகலைங்கிறது நம்ம முடிவுக்கு வரல. ஆனா சனி ராகு கிராஸ் ஆகுறது இந்த காலகட்டங்களில் கிராஸ் ஆகுது. கிராஸ் ஆனதுக்கு அப்புறம் ராகு வந்து எங்க வந்து பார்வை செய்ய போகுது அப்படின்னா சூரியனுடைய விட்ட பார்வை செய்ய போகுது. அப்ப அரசாங்க மாற்றம் நிச்சயம் உண்டு. அது மாநில அளவிலோ இந்திய அளவிலோ அப்படிங்கிறது நம்ம உலக அளவில் நிறைய அரசியல் தலைவர்களுடைய மாற்றம், புதிய அரசியல் தலைவர்கள் வருகை, இதெல்லாம் வரும். புதிய அரசியல் சூழல் எல்லாமே ஏற்படும் உலகத்துக்கே. இந்த ராகு தான் தோசையை திருப்புது சார், அவ்வளவுதான் சார். இப்ப சூரியன் மேல ராகு போகுது. இது வரைக்கும் நான் அரசாங்க கட்சியில இருக்கேன் உதாரணமா வச்சுக்கோமே. இப்ப சிம்மத்துல இப்ப உதாரணமா ஆவணி மாசம் யார் பிறந்திருக்காங்களோ, மாசி மாசம் யார் பிறந்திருக்கிறார்களோ, அதே மாதிரி ஆனி மாசம் யார் பிறந்திருக்கிறார்களோ, அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐப்பசி மாசம் யார் பிறந்திருக்கிறார்களோ இவர்களுக்கெல்லாம் சூரியன் ஆனி மாசம் பிறந்தா மீனத்துல மிதுனத்துல இருக்கும். ஆவணி மாசம் பிறந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சிம்மத்துல இருக்கும். ஐப்பசி மாசம் பிறந்ததுன்னா உங்களுக்கு வந்து சூரியன் வந்து எங்க இருக்கும்? துலாம் ராசியில இருக்கும். மாசி மாசம் பிறந்துச்சுன்னா கும்பத்துல சூரியன் இருக்கும் அவங்க ஜாதகத்துல. இந்த ராசிகளை பூரா இப்ப டிரான்சிட்ல வரக்கூடிய ராகு இயக்க போகிறார். யாரெல்லாம் அரசியல் பதவியில் இல்லையோ, யாரெல்லாம் அரசு வேலைக்கு முயற்சி செய்கிறார்களோ, இதுவரைக்கும் எனக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த ராசியில சூரியன் இருக்குன்னு கேட்பாரு. அப்பா உனக்கு மிதுனத்துல சூரியனா, அந்த அரசாங்க பதவி வச்சுக்கோ. அப்பா உனக்கு ஆவணி, நீ ஆனி மாசம் ஆவணி மாசம் பிறந்திருக்க, சிம்மத்துல சூரியன், இந்த பதவி வச்சுக்க. நீ ஐப்பசி மாசம் பிறந்திருக்க, ஏற்கனவே பதவியில இருக்கியா, சரி பதவி வேண்டாம் போ. ஏன்னா அங்க சூரியன் நீசமாவாரு, புரியுதா? ஐயா நான் ஐப்பசி மாசம் தான் பிறந்திருக்கேன், எனக்கு சூரியன் கொஞ்சம் நீசபங்க ராஜயோகத்துல இருக்கு, ஓகே அட்மிஷன் கிராண்டட், நீ போய்க்கோ, பதவி வச்சுக்கோ. மாசி மாசம் யார் பிறந்திருக்கா? ஐயா நான் மாசி மாசம் கை தூக்கு, இந்தா நீ உனக்கு பதவி. இதுதான் ராகு. அப்ப சிம்ம வீட்டுக்கு ராகு வரும் பொழுது அரசாங்க மாற்றம் நிச்சயம் தரும். இதுவரை யார் பதவியில் இல்லையோ அவர்களுக்கு பதவியை கொடுக்கும். இதுவரை யார் பதவியில் இல்லையோ அவர்களுக்கு பதவியை கொடுக்கும். இதுவரை யார் பதவியில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு பாதிப்பை தரும். இதான் மேட்ரு. சூட்சமாக சொல்லிவிட்டேன் போங்க.
ஓகே, இப்போ இந்த ராகு பத்தி நீங்க சொன்னதுனால கேட்கிறேன் சார். பொதுவா ஜென்ரலாவே, அதாவது ஜாதகத்தை ரொம்ப டீப்பா பார்க்காதவங்க கூட பாத்தீங்கன்னா கிராமங்கள்ல கூட இந்த ராகு கேது தோஷம் அப்படிங்கிறது பல ஜாதகங்களை, இன்னும் சொல்ல போனா பல பேரோட வாழ்க்கையில விளையாண்டுருக்கு.
ம்
ராகு கேது தோஷம் இருக்குது, இந்த பொண்ணுக்கு அதனாலதான் கல்யாணம் ஆகல, இந்த பையனுக்கு கல்யாணம் ஆகல அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப புழக்கத்துல இருக்குது. இன்னும் நீங்க சொல்லக்கூடிய ரொம்ப மைக்ரோவான டீடைல்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பேசுறோம். இது ரொம்ப காலமா இருக்கக்கூடியது. உண்மையாகவே ஒருத்தங்களுக்கு ராகு கேது தோஷம்னா என்ன? இந்த ராகு கேது தோஷத்தை வந்து ஒருத்தங்களால நிவர்த்தியே பண்ண முடியாதா?
நிவர்த்தி பண்ண முடியாதுன்னா ஒண்ணு இல்லை.
ம்
அவங்க ஜாதகத்துல ஆகும் விதி ஆகா விதின்னு ஒண்ணு இருக்கு.
ம்
ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கு இல்ல, இதான் கான்செப்ட். இந்த பரிகாரங்கிறது அது வந்து எப்படின்னா டிரான்சிட்டுக்காகத்தான் செய்யறது.
ஓகே.
பட் இப்ப வழியில பிரயாணம் பண்ணும்போது ஒரு காயம் ஏற்பட்டா அதுக்கு வைத்தியம் உண்டு.
ம்
பிறக்கும் பொழுது பிசிக்கல் பாதிப்பு இருக்கவங்க ஒண்ணும் செய்ய முடியாது.
ஓகே. ஸோ இந்த ராகு கேது தோஷம்ங்கிறது அந்த மாதிரி.
இந்த டிரான்சிட்ல வர்றதை சரி செய்யலாம்.
ஓகே.
பெர்த் சார்ட்ல போய் மோசமான கிழமையில இருந்தேன்னா பாதிக்கும். பொதுவா ராகுங்கிறத நம்மளுடைய கர்மா.
ம்
இப்ப நீங்க எங்க போனாலும் உங்க நிழல் கூடயே வரும்.
ஓகே.
நீங்க ஏசி ரூம்ல லைட் போட்டு உட்காந்தாலும் உங்க நிழல் கூட இருக்கும்.
அந்த நிழல் தான் ராகு.
அதாங்க நம்ம எங்க போனாலும் கூடயே வரும்.
ஓ.
அதான் கர்மா.
ம்
இதை மாற்றம் பண்றதுக்குன்னு சில ஜாதகங்கள் இருக்கு, மாற்றம் பண்ண முடியாதுங்கிறதுக்கு சில ஜாதகங்கள் இருக்கு.
ம் ம்
இந்த ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் நன்மையும் உண்டு தீமையும் உண்டு. கேது வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பிரேக் பண்ணும். ராகு அப்படியில தோசையை திருப்பும்.
ம்
அது டிரான்சிட் ராகு. பெருத்துச்சாட்டு ராகுன்னு ஒண்ணு இருக்கு. நிகழ்கால ராகு அவங்க ஜாதகத்துல எந்த கிரகத்து மேல மோதுது. இப்ப நான் சொன்ன ராசிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா, இப்ப உதாரணமா மிதுனத்துல புதன், சிம்மத்துல புதன், துலாத்தில் புதன், கும்பத்தில் புதன் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் வேலை மாற்றம் உண்டு, உத்தியோக மாற்றம் உண்டு, இடம் வாங்குவாங்க, லோன் வாங்குவாங்க. ஸோ நிறைய வே அவங்களுக்கான அந்த பத்திரப்பதிவு, இன்டர்வியூ போவாங்க, சக்சஸ் ஆகும், இதெல்லாம் அவங்களுக்கு நடக்கும். இதுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் இருக்கும்?
ராகு திசைங்கிறாங்களே சார், அப்படின்னா என்ன?
அது பெர்த்து சாட்டு நட்சத்திர அடிப்படையில வர்றது. இப்போ உதாரணமா விசாக நட்சத்திரத்துல ஒரு ஆளுக்கு, இப்போ உதாரணமா சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தாருன்னா பிறக்கும்போது ராகு திசை.
ஓகே. ம்.
இப்போ அந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு நாலு பாதம் இருக்கு. ஒன்னாம் பாதம்னா ராகு திசை முழுசும் வரும், பதினெட்டு வருஷம். ரெண்டாம் அதை நாலா பிரிச்சுக்கிற வேண்டியதா, பதினெட்டு வருஷத்தை நாலா பிரிச்சுக்கிற வேண்டியதான். கடைசி பாதமா இருந்தா அதுக்கான கால அளவுக்கு டியூரேஷனுக்கு அந்த திசை நடக்கும். அதுக்கப்புறம் அந்த ராகு திசை வராது. அதுக்கப்புறம் என்ன போகும், சுவாதிக்கு அப்புறம் விசாகம் நட்சத்திரமா, அப்ப குரு திசை ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் சனி திசை, இப்படியே அவங்க லைஃப் போகும்.
ஓகே.
சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதை வச்சுதான் தசாபுக்தி கணக்கிடுறோம்.
ஓகே.
இதுல லக்ன தசா சிஸ்டம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு, அது வேற. அதுல பன்னெண்டு ராசிக்கும் தசாபுக்தி இருக்கு. astrology ல இது ஏகப்பட்ட ரூட் இருக்குது.
ஓகே. இப்போ நீங்க இந்த உங்களோட ஸ்டைல் ஆஃப் டெலிவரி பத்தி நம்ம லாஸ்ட் டைமே பேசணும் சார். நிறைய இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவை திறந்தா உங்களுடைய வீடியோக்கள் வந்து நீங்க பல சேனல்கள்ல பேசினதும் பாப்பப் ஆகிறத பாக்குறோம். உங்ககிட்ட வந்து இப்போ ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு நிறைய பேர் வந்து வெயிட் பண்றாங்க. நிறைய எங்களுக்கே ஃபோன் பண்ணி சார் அவரோட அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க அப்படின்லாம் கேட்கக்கூடிய ஒரு காலகட்டம்லாம் பாக்குறோம். உங்களுடைய ஜாதகத்தை என்னைக்காவது நீங்க பாத்திருக்கீங்களா சார்?
பார்த்துருக்க, பார்க்காம எப்படி சொல்லுங்க,
சோ இது வந்து உங்களுடைய பீக் டைம் அப்படிங்கிற மாதிரி, இப்போ ஒரு நடிகர்களுடைய ஒரு பீக் டைம்னு சொல்ற மாதிரி இது வந்து பண்டிட் விஜயோட பீக் டைம் அப்படிங்கிற மாதிரி இதை சொல்லாமா? இல்ல இல்ல என்ன கிரக சேர்க்கை உங்களை இந்த அளவுக்கு ஒரு பிஸியா இன்னைக்கு எல்லோரும் உங்களை வந்து தேடி பார்க்கணுங்கிற அளவுக்கு அவங்களை யோசிக்க வைக்கிற ஒரு ஜாதக அமைப்பு இப்போ உங்களுடைய ஹொரஸ்கோப்ல என்ன நடந்துட்டு இருக்கு?
எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஐயா, நான் ரிஷப லக்னம்.
ம்.
ரிஷப லக்னத்துக்கு எட்டு கூடிய ஒரு குரு, ரெண்டு அஞ்சு கூடிய புதனுக்கு கேந்திரத்துல இருக்கார், பத்துல இருக்கார். அப்ப முன் ஜென்மத்துல ஏதோ நற்கர்மா செஞ்சதுனால அதனுடைய விளைவு இது. பொதுவா ரிஷப லக்னத்துக்கு எட்டு கூடிய திசை வந்தால் மரணம் கொடுக்கும், மரணத்தை மரணம் கொடுத்துரும்.
ம்.
என் ஜாதகத்துல அஞ்சு கூடியவனுக்கு பத்துல இருந்ததுனால அஞ்சாம் இடம் ஜோதிடம், ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம். இந்த ரெண்டாம் அதிபதிக்கு பத்தில் அவர் வலுப்பெற்றதாலும் ரிஷப லக்னத்துக்கு ரெண்டு கூடியவனே அஞ்சு கூடியவன் புதன், அவன் மீனத்தில் நீச்சம் பெற்று அவனுக்கு பத்தாம் இடத்துல இந்த குரு அமர்ந்ததால் இந்த யோக பலனை செய்கிறது. அதை செவ்வாய் பார்த்ததுனால பரபரப்பை உண்டாக்கிருச்சு, அவ்வளவுதான்.
ஓகே.
செவ்வாங்கிறது ஸ்பீடு, அது பர பரபரப்பை உண்டாக்கிருச்சு. நான் இருபத்தேழு வருஷமா அந்த ஃபீல்ட்ல இருக்கேன். நான் இந்த மூணு நாலு வருஷமா தானே வெளியில வந்திருக்கேன், அது வரைக்கும் தெரியாது என்னைய.
ஓகே. இன்னும் நான் நீங்க மூணு நாலு வருஷமா நீங்க பிரபலமா இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இந்த ஜான்வரியில இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தொடக்கத்துல இருந்து இந்த மூன்று நான்கு மாதங்கள் பண்டிட் விஜயுடைய ஒரு விஸ்வரூபம்ங்கிற மாதிரியான ஒரு ஒரு இம்ப்ரெஷன். ஏன்னா நான் வந்து சோசியல் மீடியா ஓபன் பண்ணி இப்படி ஸ்க்ரால் பண்ணோம்னா ஒரு மூணு வீடியோக்கு ஒரு வீடியோ உங்களுடைய ஒரு இன்ட்ராக்ஷன் தான் வருது.
அதுக்கு பேசு தமிழா பேசிட்டா நன்றி சொல்லணும்.
இல்ல இல்ல நான் பேசு தமிழா பேசுங்கிறது ஒரு சேனல்.
இல்ல இல்ல உண்மை அதுதான். அப்படி இல்லைங்க, அப்படி இல்ல
இதை தாண்டி எத்தனையோ சேனல்ல நீங்க சித்ரா லட்சுமணன் சார் கூட பேசின உரையாடல்களா இருக்கட்டும் நிறைய நானே பாக்குறேன்.
ஐயா.
ஏன்னா நீங்க ஒவ்வொரு இன்டர்வியூலயும் நீங்க ஒவ்வொரு விதமா ஒவ்வொரு, அதாவது நான் சொல்றது என்னன்னா, ஒரு இடத்துல நீங்க பேசுற விஷயத்த இன்னொரு இடத்துல நீங்க பேசுறது இல்ல. உங்களை உங்களுடைய அந்த ஒரு ஜேர்னியை பத்தி சொல்றதா இருந்தாலும் சரி, அந்த கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்றதா இருக்கட்டும், உங்களுடைய இந்த ஒரு யூனிக் ஸ்டைல் அப்படிங்கிறது தான் உங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்ததா நான் பாக்குறேன். பட் என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒரு astrologer தன்னோட ஜாதகத்தை பாப்பாரா?
நான் பார்த்துக்குவேங்க.
பாத்துக்குவீங்க.
கொஞ்சம் எந்த அந்தரம் ஓடுது, என்ன புத்தி ஓடுது, அதெல்லாம் பார்ப்பேன்.
ஓகே,
என் ஜாதகத்தை பார்க்காம நான் மற்றவங்களை பார்க்க முடியாது.
இல்ல அதனாலதான் கேக்குறேன். ஏன்னா சமீபத்துல ஒரு ஏதோ ஒரு நீயா நானால ஏதோ ஒரு சீரீஸ்ல கூட வந்துட்டு ஒரு astrologer பேசினவர் இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன் சமீபத்துல ஏதோ. அப்ப வந்து சொன்னாங்க, அந்த அஸ்ட்ராலஜருக்கு அவருடைய ஜாதகமே தெரியல, இவர் எப்படி மத்தவங்களோட சொல்லுவாங்க அப்படின்லாம் ட்ரால் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இது எனக்கு ரொம்ப நாளா ஒரு கேள்வியா இருந்தது, ஜோதிடர்கள் தங்களுடைய ஜாதகத்தை யார்கிட்ட பார்ப்பாங்க, அவங்களே பார்ப்பாங்களா அப்படின்னு.
அப்படி இல்லை, நானே பார்ப்பேன். எனக்கே ஆயில் இன்னும் ஒரு ஏழு எட்டு வருஷம் தான், அவ்வளவுதான்.
ஓ
அவ்வளவுதான். தெரிஞ்சுக்கிட்டா சுவாரஸ்யம் எல்லாம் போயிடும், அவ்வளவுதான்.
ம்
எனக்கு குரு திசையில சூரிய புத்தி சந்திர புத்தி கேர்ஃபுல், அவ்வளவுதான்.
ம்
அந்த புத்திகள்ல நமக்கு அந்த மாரகத்துக்கான விஷயம் இருக்கு. அது தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு அது சுவாரஸ்யம் எல்லாம் போயிடும். ஸோ இது ஒரு வாழ்க்கையில இது ஒரு நிகழ்வுன்னு எடுத்துக்கிட்டேன், அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் அதை கணிச்சு பார்க்கும்போது எனக்கே பயம் இருந்துச்சு.
ஓகே ம்
ஸோ இப்போ நான் இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஐயா, பரபரப்பா போயிட்டு இருந்தது. மற்றவங்க எல்லாருமே வேற வேற துறைகள்ல ஆளுமை மிக்கவர்கள். இப்ப சித்ரால ஐயா வந்து சித்ராலட்சுமணன் ஐயா வந்து அவரு சினிமா இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய ஒரு ஆளுமை அவர். ஏன்னா அவர் செய்தி தொடர்பாளர், பெரிய ப்ரொடியூசர், மிகப்பெரிய ஒரு ஆளுமை ஆளுமை.
கரெக்ட். அவருக்கு அஃப்கோர்ஸ் எல்லாருமே ஃபேன் அவருக்கு, அவருடைய.
இப்ப நம்ம ராஜேஷ் ஐயா மிகப்பெரிய ஒரு ஆளுமை.
ஆமா,
ஆனா பத்திரிகை துறையில ஒரு எழுத்துத்துறை, ஒரு பத்திரிகை துறை, ஒரு மீடியால என் கூட உட்கார்ந்தது நீங்க தான் ஐயா முத முதல்ல.
நன்றி நன்றி.
சார், காமனா இந்த பொது பலன் அப்படின்னு சொல்றீங்க எல்லா ராசிக்கும், ஒரு ராசிக்கு சூப்பரா இருக்கும், ஒரு ராசிக்கு சரியா இருக்காது. ஆனா அதை தாண்டி தனியா ஒரு மனுஷனோட ஜாதகம் அப்படின்றது எவ்வளவு இம்பார்ட்டண்டா இருக்கு சார்? ஏன்னா இப்போ அரசியல்லே ஒரு தலைவருக்கு வந்து காமனா பாக்குறப்ப அவங்க ராசி சூப்பரா இருக்கும். ஆனா அதை தாண்டி தனியா ஒரு மனுஷனோட ஜாதகம் அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் லைஃப்ல இம்பார்ட்டண்டா ப்ளே பண்ணுது?
அதாவது நீங்க கேள்வி வந்து ஒரு காம்படிஷன் போகும் பொழுது பிரபஞ்சத்தினுடைய ஹாரஸ்கோப்னு ஒண்ணு இருக்கு, அப்ப அந்த அரசியல் தலைவருடைய ஜாதகம்னு இருக்கு. தனிப்பட்ட மனுஷனுக்கு பிரபஞ்சத்தை நம்ம எடுத்து கொண்டு வர வேண்டியதில்லை.
நான் இதை இப்படி கூட அவங்க கேட்கறத இன்னும் கொஞ்சம் சிம்பிளிஃபைடா கேட்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ பொது ராசி பலன் சொல்றாங்களே, தினசரி பலன், தினப்பலன், ரிஷபம் மொத்தமா சொல்றாங்க, ஒரு ராசிக்கு மொத்தமா சொல்றாங்க.
ம் ம்
அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு அதனுடைய இம்பாக்ட் இருக்கும், அவங்களுடைய ஜாதகத்தினுடைய இம்பாக்ட் அப்படிங்கிறது அதிகமா இருக்குமான்னு கேட்கறாங்க.
அது எந்த விதத்துல பொருந்தாது.
ம்
தினப்பலன்கள் அப்படிங்கறதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இப்ப ஒண்ணும் இல்லை, இதே கிரக இறுக்கம் மார்ச் அந்த கொரோனா வந்துச்சு இல்லையா, ஜனவரியில, அந்த மார்ச்லான வந்தது ரெண்டாயிரத்தி ஆஹ் அதுக்கு முன்னாடி கிரகம் இருக்க இருந்தது, கிரகம் இருக்க இருந்தது.
ஆமா, மார்ச்ல வந்தது ரெண்டாயிரத்துல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி.
அந்த கிரகம் இருக்க இருக்கும் பொழுதுதான் சைனால அப்ப வந்து பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய என்னுடைய மானசீக ஆசான், என்னுடைய குருநாதர் இல்ல, ஒரு மானசீக ஆசான் டாக்டர் நெல்லை வசந்தன் ஐயா, இங்க சென்னையில மா நம்ம கோயில் இருக்கு இல்லையா, நம்ம மாதவ பெருமாள் கோயில் மயிலாப்பூர்ல, இந்த பிரபஞ்சம் அழியக்கூடாதுன்னு யாகம் யாகம் பண்ணார். பிரபஞ்சம் அழியக்கூடாதுன்னு யாகம் பண்ணார். அந்த யாகம் பண்ணி கரெக்டா ஒரு பத்து நாள் கழிச்சு கொரோனா வெடிக்குது.
கொரோனா பரவுது. அதனுடைய தாக்கம் வந்து மூணு மாசம் ஆயிடுச்சு அது வெளியில வந்து இந்தியாக்குள்ள பரவுறதுக்கு. அப்ப யாரு ஜாதகமும் வேலை செய்யல, எல்லாரும் வீட்டுக்குள்ள இருந்தாங்க. புரியுதா? எனக்கு வேலை செஞ்சது, நான் பிஸியா இருந்தேன். கொரோனா நேரத்துல முழுக்க பிஸி நான். ஏன்னா இப்ப எல்லா மக்களும் ஃப்ரீயா இருந்தாங்களா? அப்ப யூடியூப் பார்ப்பாங்களா? அப்ப எனக்கு நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் என்னுடைய சேனல்ல, அவ்வளவுதான். ஆனா எனக்கு அந்த முழுக்க முழுக்க பிஸியா இருந்தேன். அப்ப அந்த பிரபஞ்சமும் என்னை டிஸ்டர்ப் பண்ணலைன்னு சொல்றேன். அவங்கவுங்க சுய ஜாதகம்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனியை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு எளிய பரிகாரங்கள் நிறைய இருக்கு. அஷ்டம சனிக்குன்னு எளிய பரிகாரம் இருக்கு, அவங்களே சுயமாக செய்து கொள்ளக்கூடிய பரிகாரம் இருக்கு. ஏழரை சனிக்குன்னு சில பரிகாரங்கள் இருக்கு, சிம்பிளா செய்யக்கூடிய பரிகாரம். அவங்களே சுயமாக எங்கேயும் போகாம காசு கொடுத்து பண்ணாம அவங்களே செய்யக்கூடிய பரிகாரங்கள்லாம் எளிய பரிகாரங்கள் நிறைய இருக்கு.
ஸோ என்னன்னு சொன்னீங்கன்னா மக்களுக்கும் கொஞ்சம் பயனளிக்க முடியும்.
அது நம்ம மீடியால சொல்ல முடியாது, ஒரு சிலருக்கு சொல்லியிருக்கிறேன்.
சரி சரி, இல்ல பொதுவா அதாவது நான் சொல்றது ரொம்ப ஸ்பெசிபிக்கா சிலருக்கு இதுதான் பண்ணணும்னு இருக்கும்.
அது
அப்படி இல்லாம பொதுவா.
நான் இண்டிவிஜுவலா உங்ககிட்ட சொல்றேன், அது அதை மீடியால சொல்ல முடியாது.
சரி
சென்சேஷனலா போயிட்டு இருக்கிறது வந்து டிவி கே கட்சி தான். சோ வந்து விஜய் அவர்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அவரோட ராசிக்கு?
எனக்கு தெரிஞ்சு அவருடைய ஜாதகம் முழுசும் தெரியாது, சத்தியமா தெரியாது. ஜாதகம் கொடுத்தா தான் சொல்ல முடியும்.
சார், விஜய்ங்கிற பேர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சார்.
விஜய்ங்கிற பேர் வெற்றிக்கான பேரு தான், வெற்றிக்கான பேரு தான்.
ஆஹ் உங்க பேர் மாதிரி.
அது அப்படிலாம் இல்லைங்கய்யா, என்னோட இயற்பெயர் வேறங்க, நீங்க வேற. ஏன்னா நானா இது வந்து நியமலாஜிக்காக அது மாத்திக்கிட்டது, இயற்பெயர் வேற. விஜய்னாலே வெற்றி தான், இல்லைன்னு நான் சொல்லலை. அன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களம் என்னங்கிறத பார்க்கணும்ல, அவருடைய கூட்டணி, அலைன்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்ல, இதெல்லாம் வச்சுதானே சொல்ல முடியும். அப்படி பார்த்தா விஜயகாந்த் ஐயா ம்
சார் அந்த கட்சியினுடைய பேர் வச்சிருக்காருல்ல சார், இப்ப தமிழக வெற்றி கழகம், அந்த பேருடைய அந்த அந்த பேருக்கு ஒரு சவுண்ட் நீங்க சொல்லுவீங்கல்ல, அந்த பேரு ஏன் வை அந்த அதுக்கான ஒரு காரணம்னு ஒண்ணு ஒண்ணு எடுப்பீங்கல்ல, அந்த மாதிரி அந்த பேரை கேட்கும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
ஆமாங்க, ஆமாங்க ஐயா,
அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ்.
அது ஒரு அது பாசிட்டிவான பேரு தாங்க ஐயா.
ம்
அதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆளுகள் பார்த்திருப்பாங்க, பாசிட்டிவான பேரு தான். ஆனா அவருடைய ஜாதகம் ஒண்ணு இருக்குல்லங்க ஐயா. ஐயா வண்டி குவாலிஸ் வண்டி தான், புது வண்டி, கிறிஸ்டா வண்டி தான். டிரைவர் நல்லா இருக்கணும்ல, ஓட்ட தெரியாத விட்டா வண்டி என்னத்துக்கு ஆகும்?
ம்
புது காரு, டொயோட்டா உலக லெவல்ல ஃபேமஸான வண்டி, ஓட்ட தெரியாத வண்டி கொடுத்து ஓட்டுனா என்ன டேமேஜ் ஆகுமா இல்லையா? அந்த ஓட்டக்கூடிய நபர் தான் ஜாதகம்.
ம்
அவருடைய ஜாதகம் நல்லா இருக்கணும். இப்ப ஒண்ணும் இல்ல, என் ஜாதகத்துல மூணு, நான் வச்சிருந்தது ஒரு கிளான்சா காரு, டொயோட்டா காரு, புது வண்டி, ஒரு ஒரு வருஷம் ஆக போகுது, அதாவது இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிட்டேன். என் ஜாதகத்துல மூணு கூடையவர், ஆறு கூடையவர், எட்டு கூடையவர் தொடர்புல இருக்காங்க. நாலாம் இடத்துல இருக்கு. நாலுங்கிறது தண்ணி, மூணுங்கிறது சுய முயற்சி, ஆறு எட்டுங்கிறது விபத்து. என் ஜாதகத்துக்கு நான் மூணாறே போகக்கூடாது. மூணு கூடையவர், ஆறு கூடையவர், எட்டு கூடையவர் நாலாம் இடத்துக்கு தொடர்பு. நாலு பிரயாணம், மூணாம் இடம் டிராவல், நாலுங்கிறது வாகனம், நாலுங்கிறது தண்ணி, ஆறுங்கிறது ஆறாம் இடம், எட்டுங்கிறது எட்டாம் இடம். அப்ப மூணாறு போனா என் வண்டி ஆக்சிடென்ட் ஆகும்.
போனீங்களா என்ன?
போய் ஆக்சிடென்ட் ஆகி மூணு மாசம் ஆச்சுங்க, நாளைக்கு தான் வண்டி தரேன்றாங்க. இன்ஜின் சீஸ் ஆகி போச்சு.
ஓ,
ஆனைமலை டொயோட்டால வண்டி நிக்குது. எனக்கு தெரியும் மூணாறு போனா விபத்து நடக்கும் தெரியும். அன்னைக்கு சந்திராஷ்டமம் தெரியும், தெரிஞ்சேதான் போறேன்.
உங்களுக்கு தெரியும். ஓகே.
ஏன்னா இப்ப டிரான்சிட்ல ராகு மூணு சந்திரன் மேல போயிட்டு இருக்காரு.
நான் சிம்ம ராசி, அந்த ராசிக்கு நேரம் ஆப்போசிட்ல என் எங்க துணையார் வந்து சிம்ம லக்கணம். அவங்க ஜாதகத்துல ஏழாம் இடத்துல செவ்வாய், செவ்வாய் கணவர், கணவருக்கு விபத்தாங்க. சிம்ம லக்கணத்துக்கு நாலு கூடிய செவ்வாய் கும்பத்துல, ராகு கோச்சாரத்துல கும்பத்தை இயக்கிக்கிட்டு இருக்காரு.
ம்
இப்ப இங்க போனா ஆக்சிடென்ட் ஆகுங்கிறது தெரியும். அது செவ்வாய் எனக்கு பன்னெண்டு கூட பார்த்தா கரெக்டா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கொண்டு போய் பாறையில டிரைவர் சொல்லிட்டாரு.
ம்
லெப்ட்ல போயிருந்தா கார் உருண்டு ஒரு இருநூறு அடி பள்ளத்துக்குள்ள போயிருக்கும். ரைட்ல கொண்டே சொல்லி இன்ஜினுக்கு அடியில போய் பூரா பாறையில மாட்டி வண்டியை ரெக்கவரி பண்ணி இழுத்து விடிய விடிய யானைக்காடு கா காருக்குள்ளே உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் காலையில கோயம்புத்தூர் சிவிபிட்டி வண்டி வந்து ரெக்கவரி பண்ணி கொண்டு வந்தோம். மூணு மாசமா இன்ஜின் சீஸ், அது இன்ஜின் சீஸ் ஆயிடுச்சு, ஸ்பேர் இல்லை. அப்போ கார் டொயோட்டா தான் ஓட்டிட்டு வந்தாலும் ஏன் ஜாதகம் வேலை செய்யும்ல.
ஓகே.
ஸோ அந்த இயக்கம் அருமையான பேரு, அந்த இயக்கம் நல்ல பேரு தான், இல்லைன்னு சொல்லல.
ஸோ விஜய்க்கு வந்து
அவருடைய ஜாதகம், அந்த கேப்டன்ஷிப்னு சொல்றாங்களே அவங்க ஜாதகம், அவங்களுக்கு கீழே கூடிய கைட்னஸ் பண்ணக்கூடிய ஜாதகம், அவருக்கு பணிபுடி பணிவிடை செய்யறாங்களே, கீழே இறங்கி களத்துல வேலை செய்யறாங்களே அவங்க ஜாதகம் டோட்டலா இயக்குமா. ஏமா கௌரவர்கள் நூறு பேரு, பஞ்சபாண்டவர் அஞ்சு பேரு, ஆலோசனை கொடுத்தது யாரு? கண்ணை. கண்ணை எல்லாம் ஜெயிக்க முடியாது, சரியா? அப்ப அந்த ஆலோசனை கொடுக்கறவங்க அவங்களுக்கான அட்வைசரு இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் வச்சுதான் நம்ம உறுதியா சொல்ல முடியும். இப்ப என்னுடைய உண்மையான பேர் வேற, அந்த பேரை வச்சுக்கிட்டு நான் பட்டபாடு எனக்கு தான் தெரியும். ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம எல்லாம் போனேன். கோயம்புத்தூருக்கு வரும்போது என் கையில ஒரு பேக்கு, ரெண்டு பேண்ட் சட்டை, காலைல செருப்பு கிடையாது. நான் படுத்து தூங்கின இடம் நஞ்சப்பா ரோடு.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.